நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். அவங்க பேர் எதுவும் போடலை. எங்கள் மொத்த சொத்துக்களின் பாதி அளவு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டோம். பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள். எங்களுக்கு வருமானம் கொஞ்சம் குறைவாக இருப்பது இப்போது குறைவாக இருக்கு. ஒரு பயானில் தர்மமாக நீங்கள் கொடுத்தது உங்கள் சொத்து, விட்டு சென்றது பிள்ளைகள் சொத்து என்று சொன்னார்கள். எங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வசியத் செய்யலாமா? எங்களுக்கு ஆண் குழந்தை கிடையாது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு சொத்து இருந்திருக்கு, சொத்தை பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்க தான் பிள்ளைங்களுக்கு பங்கு வச்சு கொடுத்துட்டாங்க, பாதியை கொடுத்துட்டாங்க, மீதியை வச்சிருக்கிறாங்க. இப்போ நாம இந்த மீதியில் தர்மம் செய்கிறதா? வருமானமே கம்மியாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்கு வசியத் செய்யலாமான்னு. வசியத்தை செய்யுங்க, அது அதுவும் முடியும் தான். என்னுடைய மரணத்துக்கு பிறகு, ஏன்னா இப்போ நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் நமக்கு வேற ஒரு சோர்ஸ் இல்லை, வருமானம் இல்லை, இதை வச்சு தான் வாழ வேண்டியது இருக்குது. இதையும் நம்ம கொடுத்துட்டோம்னா எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு அச்சம் வர நியாயம்தான். அப்போ என்ன பண்ணலாம்? ஏ உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுத்துருக்கோமா, அது இல்லாமல் எங்கள் மௌத்துக்கு பிறகு இந்த மாதிரி இந்த இந்த காசுல இவ்வளோ ஆன எங்கள் இது தர்மம் பண்ணிருங்க, இந்த பள்ளிவாசலுக்கு நன்கொடையாக கொடுத்துருங்க, ஏதாவது அனாதை பிள்ளைங்களுக்கு செலவழிச்சிருங்க அப்படின்னு வசியத்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அல்லது இப்போ இருக்கிற இதில் எவ்வளவு நம்மளை பெரிய அளவில் பாதிக்காமல் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சிறு தொகையை எடுத்து தர்மம் செய்ய முடியுமா? அப்படி செய்யுங்க. ஆனால் தர்மங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. கண்டிப்பாக நம்ம தர்மம் செஞ்சான இத்தகை நார் உளவு பிஷுக்கி தம்ரா, பேரித்தம்பளத்தின் ஒரு துண்டை கொடுத்தாவது நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நரக நெருப்பிலிருந்து உங்களுக்கு தர்மம் தான் உங்களுக்கு விடுதலையை பெற்று தரும் என்றெல்லாம் குர்ஆன் நமக்கு, ஹதீஸ் நமக்கு பல செய்திகளை சொல்கிற காரணத்தினால உங்களால் இயன்றதை செய்யுங்க. பிள்ளைங்களுக்கு கொடுத்தது போக இன்னும் மிச்சம் இருக்குதுன்னு நீங்கள் நம்புகிற விஷயத்தில் அதை மரணத்துக்கு பிறகு வசியத்தாக செய்து அதன் வழியாக நன்மை கிடைப்பதற்கு, அதுவும் நிரந்தர நன்மைக்குரிய காரியங்கள் ஏதாவது செஞ்சுட்டு செஞ்சு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து நமக்கு நன்மை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தர்மம் செய்வதற்காக வலியுறுத்துவது அவசியமானது தான்.